வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 10 சென்ட்டுடன் கூடிய 2 போர்ஷன் ஓட்டு வீட்டை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு பெரியநாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. Periyanaickenpalayam பஸ் ஸ்டாப்பிலிருந்து சுமார் 1.5 கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. மொத்தம் லேண்ட் ஏரியா 10 சென்ட்டுங்க. இந்த வீடு சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு 2 போர்ஷன் கட்டியிருக்காங்க. இந்த வீடு 12 அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு ஊர் நத்தம் கிளாசிஃபிகேஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. இபி கனெக்ஷன் ஒன்று இருக்குதுங்க, வாட்டர் கனெக்ஷன் ஒன்று இருக்குதுங்க. லேண்ட் காஸ்ட் மட்டும் ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை 65 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.